நம்மளை சுற்றி இருக்கிற உலகம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்குது, இன்னொரு பக்கம் சில புதுமையான பயங்களை உருவாக்குது. இந்த பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கும் ஒரு முக்கியமான சக்தினா அது artificial intelligence, அதாவது ஏஐ. ஏஐயோட அழகு என்ன? இதில் என்ன தவறு இருக்குது? இது ஏன் நம்ம கற்றுக்கணும்? இதில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குது? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய பெரிய விளக்கம் கிடைக்கும்.
இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்துட்டு உலகளவிலேயே ஒரு பெரிய தொழில் புரட்சி ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம்.
சாட் ஜிபிடியை உருவாக்கி பிரபலமடைந்த
சாட் ஜிபிடிக்கு போட்டியாக Deep Seek.
Deep Seek. Deep Seek.
உங்கள் வீட்டில் ஒரு அலெக்ஸா இருந்தால் நீங்கள் காலையில் எழுந்ததும் அலெக்ஸா அப்படின்னு கேட்பீங்க.
Alexa, lock the front door.
Front door locked.
Hey Alexa, today news அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி என்ன நியூஸ் இருக்கோ அடுத்த நிமிஷம் அந்த நியூஸை உங்கள் கையில் எடுத்து கொடுக்குது. அலெக்ஸா இல்லைன்னா கூகுள் அசிஸ்டன்ட். உங்கள் மொபைல்லையோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சில உபகரணங்களை வச்சு நீங்கள் ஈஸியாக ஏஐயோட பேச முடியும். இதுதான் ஏஐயோட சக்தியா? இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன வீடியோ அதிகமாக பார்க்குறீங்களோ அதை புதுசாக சஜஷனில் காமிக்குது. இது எல்லாமே ஒரு ஏஐயோட ஒரு அருமையான சாமர்த்தியம் தான். ஏஐயோட அழகே இது மனுஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு டூல் மாதிரி நம்முடைய வேலையை ரொம்ப ஈஸியாக்குது. ஒரு டாக்டர் நம்ம உடம்புல இருக்கிற சின்ன பாகத்தை மைக்ரோஸ்கோப் மூலயமா பார்ப்பார். அப்படி பார்த்தா அதை கிளியராக பார்க்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த விஷயத்த ஏஐ ரொம்ப ஈஸியாக்கிடுது. அதாவது ரொம்ப ப்ரெசைஸான அறுவை சிகிச்சைகளை செய்ய முடியும். இந்த மாதிரி ஏஐ கம்ப்யூட்டிங், தொழில்நுட்பம், மொபைல் செயலிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே புதிய உயரத்துக்கு போகிறதுக்கு காரணமே இந்த artificial intelligence தான். ஏஐயில் ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது. எல்லா நபர்களுக்கும் இது நல்லது மட்டும்தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கீங்க, அப்போது டீப் ஃபேக் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி, இந்த டீப் ஃபேக்குமே ஒரு artificial intelligence சாஃப்ட்வேர் தான். இந்த டீப் ஃபேக்கை யூஸ் பண்ணுறது மூலயமா ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு பையனை என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் ஏஐ யூஸ் பண்ணி நிறைய பண மோசடி கூட பயன்படுத்த முடியும். ஏஐ யூஸ் பண்ணி இந்த உலகத்தையே புரட்டி போடலாம். இந்த ஏஐயால் வேற ஒரு பிரச்சனை என்னன்னா, ஏஐயால் நிறைய வேலை போயிடும். உதாரணமாக ஒரு பேங்க்கில் கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் இருக்காங்கன்னா அதுக்கு பதில் சாட் பாட்ஸ் வந்துடுச்சு. இப்போ டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உதவியால் கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வேலைகள் போனாலும் ஏஐயை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு, ஏஐயை கிரியேட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு வேலை கண்டிப்பாக போகாது. அவங்களுக்கு சம்பளத்தை லட்சத்தில் கொடுத்து வச்சுருக்காங்க. இதனால தான் நீங்கள் ஏஐயை கற்றுக்கணும், ஏஐயை ப்ராப்பராக கற்றுக்கணும். இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை தெரிஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களே ஏஐயை உருவாக்கலாம், நீங்களே ஒரு புதிய கம்பெனியை உருவாக்கலாம், நீங்களே மற்ற கம்பெனிஸோட டைஅப் வைக்கலாம், நீங்களே நம்ம சொசைட்டிக்கு தேவையான நல்ல விஷயங்களை artificial intelligence மூலயமா பண்ணலாம். இந்த ஏஐயால என்னென்ன வேலைகள் இருக்கு? Artificial engineer, machine learning engineer, data scientist, ஏஐயோட security specialist, இந்த மாதிரி நிறைய வேலைகள் உங்கள் காலடியில் கொட்டி கிடக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒழுங்காக படிக்கணும், படித்ததை ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கணும், உங்களோட கம்பெனிஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கு உங்கள் கம்பெனிஸ் அலோவ் பண்ணணும். இது மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய லெவலுக்கு போகலாம். இதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஏஐ பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. ஏஐயால் என் வேலை போயிடும், ஏஐயால் நிறைய கெட்டது தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏஐயால் நிறைய நல்லது இருக்குது. ஏஐயோட அழகே நமக்கு உதவி பண்ணுறது. ஏஐயோட தவறு தப்பான ஆளுங்க கையில் அது போகிறது. ஏஐயை கற்றுக்கங்க, உங்கள் வேலையை பாதுகாத்துக்குங்க. ஏஐயில் வேலை வாய்ப்பும் அதிகம், சம்பளமும் அதிகம். ஏஐ பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வெப்டெக் அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது vep tech academy. ஒன்னா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்னா வளரலாம். நன்றி.